அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒடுக்கத்து புதனில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம எல்லோருமே கட்டாயம் ஓதி முடித்து கொள்ள வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அது இந்த அமல் தான். இந்த திக்ருகளை மட்டும் நீங்கள் இன்றைக்கு எப்படியாவது இரவு தூங்குறதுக்கு முன்னாடியாவது வெறும் 7 முறை நீங்கள் எப்படியாவது ஓதி முடிச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய உதவியை நம்ம அடைந்து கொள்ள முடியும். இன்னும் சஃபர் மாத கடைசி புதன்கிழமை என்பது சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. இந்த நாளில் தான் லட்சக்கணக்கான கவலைகளும் சோதனைகளும் இறங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த சோதனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லமல்களை தான் நம்ம அதிகப்படுத்தணும். அப்போ தான் இந்த வருடம் முழுவதும் இந்த நாளில் இறங்கக்கூடிய எந்த சோதனையும் நமக்கு பாதிப்பு தராது. இன்னும் நமக்கு எந்த விதமான கொடிய நோய்களும் வராது, பிரச்சனைகள் வராது, கடன் வராது, இன்னும் நாம் எதிர்பார்க்காத ஆபத்துக்கள் வராது. எனவே கட்டாயம் இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக வல்ல நாயன் நம் அனைவருக்குமே பாதுகாப்பையும் தருவான். இன்னும் நாம் தேடக்கூடிய உதவியையும் தருவான். இப்போது நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுதான் சலாம் அப்படின்னு அழைக்கக்கூடிய 7 சலாம் ஆயத். அல்லாஹ் தஆலா திருக்குரான்ல 7 சிறந்த சலாம் ஆயத் அப்படின்னு இறக்கியிருக்கான். அந்த ஆயத்துக்களை தான் நம்ம இன்றைக்கு ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே சில வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதாவது ஒடுக்கத்து புதனில் இதை எழுதி குடிக்கிறதும் எழுதி வைக்கிறதும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு நம்முடைய அமல்களின் சிறப்பு சேனலில் கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் அந்த சேனலில் போட்டிருந்த வீடியோவில் இந்த 7 ஆயத்துக்கள் தெளிவாக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதில் நான் உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட இன்று இரவுக்குள்ளே 7 முறை ஓதி முடிச்சிருங்க இந்த 7 சலாம் ஆயத்துக்களை. ஏன்னா 7 சலாம் அப்படிங்கிறது சாதாரணமான ஆயத்துக்கள் கிடையாது. இப்போ சலாம் அப்படின்னா என்ன, அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. நாம் விரும்பக்கூடிய எல்லா நியாமத்துக்களும் அதில் இருக்குது. அதனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது நம்ம சலாம் சொல்லிக்கிறோம். எனவே இந்த நாளில், அதாவது தீங்குகள் இறங்கக்கூடிய இந்த நாளில் சலாம கொடி அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில் தான் இந்த 7 சிறந்த சலாம் ஆயத்துக்களை நம்ம ஓதி முடிக்கிறோம். இப்போ அந்த ஆயத்துக்களை நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன். சலாமுன் அலா இப்ராஹீம். சலாமுன் அலா மூசா வஹாரூன். சலாமுன் அலா இல்யாசீன். சலாமுன் அலைக்கும் திபுத்துன் ஃபதுஹ்லூஹா ஹாலிதீன். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜர். அவ்வளோதான் 7 சிறந்த சலாம் வசனங்கள்.
இதில் அல்லாஹ் தாலாவிடத்தில் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, சில நபிமார்களுக்கெல்லாம் நீ சலாம் கொடுத்த அதே போல் எங்களுக்கும் சலாம் கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில் தான் இந்த ஒரு அமலை நம்ம இன்றைக்கு நம்ம செய்கிறோம். எனவே கட்டாயம் இது யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 7 சலாமுக்கும் இன்றைக்கும் மிக நெருக்கம் அதிகமாக இருக்குது. எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க, பார்த்து ஓதுங்க. இன்னும் அரபி ஓத தெரியாதவங்களுக்காக கூட தமிழை நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே போடுறேன். இதையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் எப்படியாவது இன்றைக்கு இரவுக்குள்ளே இதை ஓதி முடிச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி இந்த அமலை செய்வதின் காரணமாக கூட உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வரலாம். உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஒரு வருடமாக இருக்கலாம். உங்களை பிடித்த முசீபத்துக்கள் நீங்களாம், இன்னும் உங்களுடைய கடன்கள் நீங்களாம், உங்களுடைய கவலைகள் நீங்களாம், இன்னும் ஆபத்துக்கள் நீங்களாம். கண்டிப்பாக இந்த ஒரு அமல் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அல்லாஹினுடைய உதவியை உங்களுக்கு பெற்றுத்தரும். இன்றைக்கு மட்டும் கிடையாது, இந்த வருடம் முழுவதும் இதனுடைய பலன்களை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். எனவே இந்த அமலை கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த ஒரு அமலை செய்து முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்க. எல்லா மக்களுக்கும் அல்லாஹினுடைய சலாம் கிடைக்கட்டும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.